இன்சொல் அமுது வழங்குபவர் மா ஜெகத் கஸ்பார் அவர்கள்.
அன்பு இனிய இதயங்களே, ஒரு சாதாரண கிராமத்தில் பிறந்து இன்று உங்களோடு உரையாடுகின்ற நிலைக்கு என்னை உயர்த்திய பல்வேறு விஷயங்களில் படிப்பு, ஆசிரிய பெருமக்கள், இறைவனின் அருள் எல்லாவற்றை சொன்னாலும் பயணங்கள் என்னுடைய வாழ்வில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் தாக்கத்தையும் உருவாக்கியிருக்கின்றன. பிற சமூகங்களை, பண்பாடுகளை, அவர்களுடைய வாழ்க்கையை பார்க்கிற போது அவர்களிடமிருந்தும் நாம் கற்றுக்கொள்வதற்கு நிறைய விஷயங்கள் இருக்கிறது என்கின்ற ஒரு பரந்துபட்ட ஒரு பார்வை நமக்கு வந்துவிடுகிறது. அந்த பரந்துபட்ட பார்வை நம்முடைய சமூகத்தை இன்னும் ஆழமாகவும் நேயத்தோடும் அணுகுவதற்கு உதவி செய்கிறது என்பது உண்மை. பிரேசில் நாட்டுக்கு சென்றிருந்த போது அப்போதான் எனக்கு தெரியும், அந்த ஊர்ல நம்ம அதே வடிவங்களோடு நிறைய பேர் இருக்காங்க. உண்மையில் நான் வாய் திறந்து பேசுகிற வரைக்கும் நான் ஒரு பிரேசில் நாட்டுக்காரன் இல்லை என்று அவர்கள் நம்பவே இல்லை. அந்த ஊருக்கு போனால் ஒரு பழக்கம் வந்து, போனதும் ஒரு டீ கொடுப்பாங்க. ஆனால் ஒத்த கப்பு டீயில் தான் இருக்கிற பத்து பேரும் குடிக்கணும். அந்த டீங்கிற ஒரு குழாயை போட்டு வச்சுருப்பாங்க, பைப் மாதிரி. நமக்கு ரொம்ப அருவருப்பாக இருக்கும் அது. பதினெட்டாம் நூற்றாண்டில் கடல் கடந்து வந்து உருவான ஒரு சமூகம் அது. அந்த சொலிடாரிட்டி, தோழமை தான் எல்லா இடர்களையும் எதிர்கொள்வதற்கும் தாங்கிக் கொள்வதற்கும் ஒரு துணையாக இருந்தது. இது அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க அந்த தோழமையினுடைய ஒரு வெளிப்பாடு, அவ்வளவுதான். ஒரு எச்சிலுங்கிறது அவங்களுக்கு எந்த வகையிலும் ஒரு அருவருப்பையோ கூச்சத்தையோ அவங்களுக்கு தரல. It's part of their culture. இப்படி எத்தனையோ விஷயங்களை வந்து ஒரு ஆண் பெண் உறவில் பீச்சுக்கு போனாங்க அப்படின்னா சொந்த அக்கா வந்து அந்த உடம்பு முழுதும் வந்து சன்ஸ்கிரீன் போட்டு விடுறாரு அண்ணன் அல்லது தம்பி. மனித உடலை ஒரு புனிதமான இயல்பான யதார்த்தமாக எந்த விதமான பெர்வர்ஷன் என்று சொல்லுவோமே, ஒரு மனதில் தவறான எண்ணம் எதுவும் இல்லாமல் நம்மால் பார்க்க முடிகிறதுங்கிறதெல்லாம் ஒரு மிகப்பெரிய பண்பாட்டு அதிர்ச்சியாகவே இருந்தது. அதே போல ஒரு முறை நான் ஆஸ்திரேலியா போயிருந்த நேரம், விமான பயணம் செய்யறவங்களுக்கு தெரியும், ஒரு இருபத்தஞ்சு கிலோ தான் எடுத்துட்டு போக முடியும். அமெரிக்காவுக்கு மட்டும் ஒரு ஐம்பத்தஞ்சு கிலோ எடுத்துட்டு போகலாம் லக்கேஜ். அதே நினைப்புல நான் ஆஸ்திரேலியாவையும் அமெரிக்கா மாதிரி நினைச்சு திரும்பி வர நேரம் ஐம்பத்தஞ்சு அறுபது கிலோ புக்ஸை கொஞ்சம் நிறைய வாங்கிட்டேன். பெண் தான் அங்கே உட்காந்துருந்தா கவுண்டரில். அப்போ சொன்னாங்க, அறுபது கிலோ இருக்குது, நீங்கள் ஒரு ஐநூற்றி இருபத்தஞ்சு டாலர் கொடுக்கணும்னு. என்கிட்ட காசு இல்லை, மொத்தமே அறுநூறு டாலர் இருந்தது. மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆனால் கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு அவங்க வழக்கமாக கேள்வி கேட்பாங்க, இதை நீங்கள் பேக் பண்ணீங்களா, கத்தி ஏதாவது வச்சிருக்கீங்களா, ஆயுதம் ஏதாவது வச்சிருக்கீங்களான்னு கேட்டப்போ நான் கடைசியாக சொன்னேன், நான் ஒரு கேத்தலிக் பிரீஸ்ட்டுங்க. அப்போ சொன்னாங்க, பணத்தை நீங்களே வச்சுங்க ஃபாதர்னு சொல்லிட்டு, எங்கேயாவது யாருக்காவது நீங்கள் நல்லது பண்ணுவீங்க, நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னு கொடுத்தாங்க. உண்மையில இன்னைக்கும் வந்து அது ஒரு மாரல் சேலஞ்சா இருக்கு. நான் ஒரு ஃபாதருங்கிற ஒரே காரணத்துக்காக நான் தப்பு பண்ண மாட்டேன்னு நினைக்கிறாங்களே, கடவுளுக்காக இல்லைன்னா கூட அந்த அம்மாவுடைய நம்பிக்கைக்காவது நம்ம கொஞ்சம் நல்லா இருக்கணும். இப்படி பயணங்களும் சந்தித்த மனிதர்களும் தான் என் வாழ்க்கையை செதுக்கி இருக்கிறார்கள். நன்றி.
இன்சொல் அமுது வழங்கியவர் மா ஜெகத் கஸ்பார் அவர்கள்.